வணக்கம். மாந்திரிகத்தில் ஒரு மோகினியோட பெண் vasiyam வந்து பார்க்க போகிறோம். சிறப்பான வகையில் பெண் vasiyam பண்ணிடலாம். இன்னொரு ஒரு உண்மை மட்டும் சொல்லிக்கிறேன், இதை மட்டும் கேட்டுக்கங்க. ஏன்னா ஒருத்தவங்க விட்டுட்டு போயிட்டாங்க, அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க, இவங்க விட்டுட்டு போயிட்டாங்கன்னு ரொம்ப தற்கொலை ரேஞ்சில் போகிறீங்க. அதெல்லாம் வந்து முட்டாள்தனமான ஒரு விஷயம், சரிங்களா? வாழ போகிறது ஒரு முறை தான். முடிஞ்ச அளவுக்கு வந்து சந்தோஷமாக இருங்க. எதுவும் நிரந்தரம் இல்லை, சரிங்களா? கண்ணில் பார்க்குற எல்லாமே மாயை தான். சந்தோஷமாக இருங்க. ஒரு பெண்ணை விட்டுட்டு போயிட்டாங்க, உங்கள் மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்கள வர வைக்கிறதுக்கு வழியெல்லாம் இருக்குது சித்தர்கள் கூறிய விதத்துக்கு. அதனால ரொம்பலாம் வந்து சீரியஸாலாம் போகாதீங்க. வாழ்க்கையை அனுபவித்து சந்தோஷமாக வாழுங்க, மனசாட்சிக்கு பயந்து, சரிங்களா? கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி எல்லாருக்கும் நன்மைகள் நடக்கும், சரிங்களா? ஒருத்தவங்களோட ஃபோட்டோ இருந்தாலே vasiyam பண்ணிடலாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, சரிங்களா? ஃபோட்டோ வச்சு vasiyam பண்ணிடலாம். அது எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, அடங்காத ஆளாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி, காம வசியமாக இருந்தாலும் சரி, பண்ணிடலாம். கால் பண்ணுங்க. கால் எடுக்கலைனாக்கா வாட்ஸ்அப்பில் வந்து வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, உடனே முடிச்சுக்கலாம்.